வணக்கம். இன்று பொருட்பாலில் அங்கவியலில் தூது அந்த அதிகாரத்தில் 9வது குறள். விடுமாற்றம் வேந்தர் குரைப்பான் வடுமாற்றம் வாய்சோரா வன்கண்ணவன். விடுமாற்றம் வேந்தர் குரைப்பான் வடுமாற்றம் வாய்சோரா வன்கணவன். இந்த குறள் பாருங்க. விடுமாற்றம் அப்படின்னாக்கா ஒரு அரசன் சொன்ன வார்த்தையை வேந்தர் குரைப்பான், வேற ஒரு அரசருக்கு கொண்டு போய் சொல்லக்கூடிய ஒருவன் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். வடுமாற்றம் வாய்சோரா வன்கணவன். வடுமாற்றம் அப்படின்னாக்கா வடு அப்படிங்கிறது நமக்கு தெரியும், அந்த தழும்பு மாதிரி வருது இல்லையா, அந்த மாற்றம், அந்த தாழ்வான சொற்களை உபயோகித்து அதனால் வரக்கூடிய அந்த தாழ்ச்சி, அதை தான் இங்கே மீன் பண்ணுறாங்க. அது எப்படி வருதுன்னு பாருங்கள். வடுமாற்றம் வாய் சோரா அப்படின்னா தாழ்வான வார்த்தைகளை, அதாவது எப்போ அந்த ஒரு வார்த்தை நமக்கு நம்ம சொல்ல நினச்ச வார்த்தை ஒன்று, ஆனால் வேறு ஒரு வார்த்தை வந்து விழும். அது எந்த மாதிரி சமயத்தில் வரும் அப்படின்னா நிறைய சமயங்களில் வரும் எப்போ. ஆனால் எல்லா சமயங்கள்லையும் நாம் நம்முடைய நிலையை மறந்து இருக்கும்பொழுது தான் அந்த மாதிரி வார்த்தைகள் மாறி விழும். அப்படி இல்லாமல் தன் நிலையில் எப்பொழுதும் உறுதியாக இருப்பவன் அவனுக்கு வாய் மாறவே மாறாது. அவன் என்ன சொல்லணும்னு நினைக்கிறானோ அதை மட்டும்தான் சொல்லுவான். மற்றவங்க எவ்வளோ தான் அவனை பற்றி என்ன வேணால் சொன்னாலும் அப்படிப்பட்ட அந்த மாதிரி தவறியும் அந்த வாய் வார்த்தை மாறக்கூடாது. மாறக்கூடாது அப்படின்னாக்கா தேவையில்லாத வார்த்தைகளோ அல்லது அந்த சூழ்நிலைக்கு தகுதி இல்லாத வார்த்தைகளோ எனக்கு தீங்கு வந்துடும். ஏன்னா ஒரு தூதன் போகிறவனுக்கு அவன் உயிருக்கு கூட உத்தரவாதம் கிடையாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் தேவையில்லாத வார்த்தைகளோ அல்லது சொல்லத்தகுந்த வார்த்தைகளை விட்டுட்டு அதை விட தாழ்வான வார்த்தைகளோ கண்டிப்பாக வாய் தவறி கூட சொல்லாத வன்கணவன் அப்படின்னாக்கா திண்மை உடையவன். அப்படிப்பட்ட திண்மை உடையவன் தான் விடுமாற்றம் வேந்தர் குறைப்பான். தன்னுடைய அரசன் சொன்ன சொல்லை எந்தவித மாற்றமும் இல்லாமல் வேற்று அரசனிடம் சென்று உரைப்பவன். அதற்கு அந்த திண்மை வேண்டும். அந்த திண்மை இல்லை அப்படின்னாக்கா அவனால் அதை சொல்ல முடியாது. அப்படி இங்கே இந்த வடுமாற்றம் அப்படிங்கிறது தூதனுக்கே உரிய தன்மை. எது? அந்த வார்த்தைகளில் கவனமாக இருக்கிறது. அப்போ எல்லா தூதர்களுக்கும் அது பொருந்தும் அப்படிங்கிறதுனால அது அந்த வடுமாற்றம் அப்படின்னு சொன்னார் அப்படின்னு சொல்லி பரிமேலழகர் எழுதுகிறாரு. இந்த வாய் சோரா அப்படின்னாக்கா வாய் கொளறி தேவையில்லாத வார்த்தைகள் வருது, தேவையில்லாத வார்த்தைகள் வருது அப்படிங்கிறது தான் காரியம். ஆனால் அந்த காரியத்துக்கான காரணம் என்ன? வாய் வந்து தவறி சொல்கிறது. அந்த காரியத்துக்காக இந்த காரணத்திலேயே வந்து நிறுத்திட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? காரியமாக சொல்லியிருந்துருக்கணும். வாய் வார்த்தை சொல்கிறது அப்படிங்கிறது, வாய் வந்து சோறாமல் சொல்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கணும். வாய் சோறாவோடு நிறுத்திட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆக எப்படி இருந்தாலும் வாய் தவறி கூட தேவையில்லாத வார்த்தைகள் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல ஒரு தூதன் வந்து ரொம்ப சரியாக இருக்கணும். இதுதான் அவனுக்கும் நல்லது, அவன் எந்த அரசனுக்காக தூது வந்தாலும் அவருக்கும் நல்லது. சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளை.